அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் டிசம்பர் மாதம் கடைசி பரிசுத்த வாரத்திலே உங்கள் அனைவரையும் காண்பதிலே மகிழ்ச்சி அடைந்து வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கமும் கிருபையும் பரிசுத்தமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த நல்ல காலை பொழுதிற்காய் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது வாரத்தில் இதோ உம்முடைய பரிசுத்த சமூகத்தை நோக்கி பார்க்கிற கிருபைகளை தந்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நிகழ்வுகளும் உம்முடைய நாமத்து நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் மாத்திரம் மகிமைப்படணும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த சத்தம் எங்கெல்லாம் கேட்கப்படுகிறதோ, இந்த ஸ்தோத்திரம் காணொலியை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பேரும் இந்த வசனத்தின் நிமித்தம், இந்த ஸ்தோத்திரம் ஆராதனை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும்படி கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ராஜந்தாவிதூரிலுள்ள மாட்டு கோட்டில் ஒன்றிலே கன்னி மாதா பாலன் தன்னை முன்னணையில் வைத்தாரே. மாதா மரியம்மாள்தான் பாலன் இயேசு கிறிஸ்துதான். வானம் வீட்டு பூமி வந்தார் மகாதேவதேவனே. அவர் வீடோ மாட்டு கோட்டில் தொட்டிலோ முன்னணையே. ஏழையோடு ஏழையாய் வாழ்ந்தார் பூவில் தாழ்மையாய். ஏழையான மாதாவுக்கு பாலனாய் கீழ்ப்படிந்தார். பால்ய காலம் எல்லாம் அன்பாய் பெற்றோர்க்கு அடங்கினார். அவர் போல் கீழ்ப்படிவோம் சாந்தத்தோடு நடப்போம்.
யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில் சொல்லப்படுகிற எல்லா ஜெப குறிப்புகளுக்காகவும் ஜெபிப்போம். நம்முடைய தேசத்தை பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். இன்னும் நம்ம தேசத்திலே வாலிப பிள்ளைகள் அழிந்து போகிற ஆத்து மக்களுக்காக ஜெபிப்போம். மதுபானத்திற்கும் வேசித்தனத்திற்கும் தன்னுடைய ஜீவனை கெடுத்து வாழ்நாள் முழுவதும் பாவத்திலே சாபத்திலே விழுந்து கிடக்கிற ஜனங்களுக்காக ஜெபிப்போம். இன்னும் ஸ்தோத்திரம், இந்த நாள் இந்த வருடம் முழுவதும் அப்பா, இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் முதல் இந்த டிசம்பர் மாதம் வரை நம்மளை பாதுகாத்த தேவனுக்கு நன்றி பலி ஸ்துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போமாக. இன்னும் அப்பா வரப்போகிற புதிய ஆண்டை கர்த்தர் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தரும்படியாகவும், இனி அப்பா புதிய ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் பெற்றுக்கொள்ளும் கர்த்தரோடு உறவாடுகிற நாட்களை கர்த்தர் தரும்படியாகவும், நம்முடைய தேசத்தின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போமாக. ஸ்தோத்திரம். இன்னும் வாலிப பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், தூர தேசங்களில் வெளிநாடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். ஒவ்வொருவரும் அப்பா சொல்லப்பட்ட இந்த ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபிப்போமாக. ஒரு பாடலை பாடின பின்பு யாவரும் சேர்ந்து ஜெபிப்போம். இரட்சகரே ஜெபிக்கிறோம், எக்காலமும் உம்மை விடோம், உமதன்பால் மீட்கப்பட்டோம், உமக்கே எம்மை படைத்தோம், உமதன்பால் மீட்கப்பட்டோம், உமக்கே எம்மை படைத்தோம். யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த நாள் இந்த காலை வேளை முதல் நேரம் எங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம். நன்றி துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய செட்டை நிழலுக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்த தேவனே உமக்கு நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. பரிசுத்த ஆவியானவரே உம்மை வரவேற்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிற தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ரட்சிக்க கூடாதபடி உங்க கரம் குறுகி போனது என்று சொன்னீரே தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. உமது ஆலய பிரகாரங்கள் செல்லும் ஒரே நாள் நல்லதென்று தாவீது ராஜா சொன்ன வண்ணமாய் அப்பா உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம். வந்த ஒவ்வொரு என்ன நோக்கத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறார்கள் என்று கர்த்தர் ஆராய்ந்து அறிகிற தேவனாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இங்கே பாடுகிற பாடல், ஜெபிக்கிற ஜெபம் எல்லாவற்றுக்கும் கர்த்தருடைய கரம் தங்கி இருக்கட்டும் ஏசப்பா. ஸ்தோத்திரம். தேசத்திலே காணப்படுற எல்லா ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து கர்த்தர் மீட்டு ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வருடம் முழுவதும் எங்களை இந்நாள் வரையிலும் பாதுகாத்த தேவன் அப்பா, இந்த முதல் ஆண்டின் அப்பா, இந்த ஆண்டின் தொடக்கத்தை நாங்கள் கண்ட நாட்கள் அப்பா, நாங்கள் ஏசப்பா ஸ்தோத்திரம் இந்த முடிவை காணும்படியா கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் தந்தீரே. இந்த புதிய ஆண்டை கர்த்தாவே எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். புதிய வாக்கு தத்தங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு உமோடு உறவாட கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியானவரை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல சுகபல ஜீவனை தந்தீரே, உமக்கு நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எந்த தீங்கும் எங்களை அணுகாமல் மட்டும் பாதுகாத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. எங்க தேசத்தை ஆசீர்வதிங்க. தேசம் சாபத்திலும் பாவத்திலும் இருக்கிற எங்களுடைய இந்திய தேசத்தை கர்த்தர் மீட்டு ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்க ரட்சிக்க கூடாதபடி உங்க கரம் குறுகி போன சொன்ன தேவன் எங்க தேசத்தின் மேல கர்த்தருடைய கிருபை, இரக்கம், சமாதானம் எப்பொழுதும் அப்பா தங்கி இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. சமாதானத்தை வைத்து போறேன் என்று சொன்னவர் எங்களுக்கு நல்ல நீடிய சமாதானத்தை கர்த்தர் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உடைய பாதையில் நடத்துறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உடைய பாதபடியில தாழ்த்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து பரமண்டல ஜெபங்களை ஏறெடுப்போமாக. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பரலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னி. எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென், ஆமென்.
வாசிக்கும்படியான வேத பகுதி ரோமர் பதினைந்து ஏழு முதல் பதிமூன்று முடிய உள்ள வசனங்கள். ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாத்து வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சன் சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்தசேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரர் ஆனார் என்றும் புறஜாதியரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். அந்தபடி இது நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோட கூட களி கூறுங்கள் என்றார். மேலும் புறஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை புகழுங்கள் என்றும் சொல்லி சொல்லுகிறார். மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார், அவரிடத்தில் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறான்.
பரிசுத்த ஆவியின் பலத்தாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம் நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமென். தேவன் தாமே இந்த வசனங்கள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
தேவன் மனிதனாயாகினார், தீயோர் பீடையாய் பூமேவினார். தேவலோகம் களி கூறுதே, தேவகுமாரனை போற்றுதே. போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே. அல்லேலூயா. போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே. காலம் நிறைவேறின போது கன்னி கர்ப்பத்தில் உற்பவித்து தாளம் பூரக்க பெத்லகேமில் இயேசு பிறந்தார் சந்தோஷமே. போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே. அல்லேலூயா. போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே. குழி சீரசை நசுக்கவும் கூறிய சாபமளிக்கவும் வேதியர் மாமரை ஓதினார், வேதனும் பாலகனாயினார். போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே. அல்லேலூயா. போற்றுவோம், போற்றுவோம், புண்ணியநாதன் இயேசுவையே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் செய்த நன்மைகளை உங்கள் முன்பாக சாட்சியாக சொல்ல ஆசைப்படுகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. அதிலே நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். இடுப்பிலே நடு எலும்பு கிராய்ச்சி விழுந்து விட்டது. நான்கு மாத காலம் படுத்த படுக்கையாகி விட்டேன். ஏசப்பா எனக்கு அதிலிருந்து நல்ல சுகத்தை தந்து என்னை எழும்பி நடக்க உதவி செய்தார். இம்மட்டும் நடக்க கிருபை செய்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி. அது மாத்திரமல்ல, என் இடது பக்க விலாவிலே ஒரு எலும்பு முறிந்து விட்டது. அது அது நிமித்தம் ரொம்ப கஷ பாதிக்கப்பட்டேன். இப்போ நல்ல சுகத்தை தந்த ஏசப்பாவுக்கு கோடி நன்றி சொல்லி என்னுடைய சாட்சியை முடிக்கிறேன். நன்றி.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பரிசுத்த வேளையிலும் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி உங்களை ஜெபத்திலே வழி நடத்தும்படி இருக்கிறேன். ஆகவே ஒரு வசனத்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்தினுடைய ஒன்று முதல் கடைசி வரையிலும் உள்ள வசனத்தை இந்த நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். குறிப்பாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே ஒன்று முதல் நான்கு வரையிலும் உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த சங்கீதக்காரனாகிய ஸ்தோத்திரம், இந்த சங்கீதத்தை எழுதினவர் இவ்விதமாய் சொல்லுகிறார். நான்காவது வசனம் சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் நமக்கு அதிசயமான நிகழ்வுகளை நம்முடைய வாழ்விலே செய்திருக்கிறார். அதை ஒருவரும் மறக்கவும் முடியாது. நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நன்மைகளை இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். ஆகவே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை என்ன செய்யுங்க, நீங்கள் துதியுங்கள். நான் இன்றைக்கு உங்களோடு சொல்லுவதற்காய் அல்லது பேசுவதற்காக நான் தெரிந்து கொண்ட தலைப்பு, அதிசயங்களை செய்தார் கர்த்தர், துதியுங்கள். அதிசயங்களை செய்தார் கர்த்தர், அதற்காக என்ன செய்யுங்க, ஆண்டவரை நீங்கள் துதியுங்கள். இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் இன்றைக்கு ஆகிறது. நீங்க ஐம்பத்தி ஒரு வாரத்தின் நாட்களை எடுத்து பாருங்க, எந்த அளவிற்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்வை ஆசீர்வாதமாய் நடத்தி இருக்கிறார், எந்த அளவிற்கு அவருடைய கிருபைகளை நாம் பெற்றிருக்கிறோம், எந்த அளவிற்கு அவருடைய பாதுகாப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நாம் உணர்ந்தவர்களாய் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. ஆகவே இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே இந்த ஆசிரியர் சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள். எதற்காக நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள், இந்த காணொலியின் மூலமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டியது கட்டாயமாய் இருக்கிறது. காரணம், கர்த்தர் ஒரு வருட காலம் நம்மை அதிசயமாய் நம்மை நடத்தியிருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆகவே இந்த வேதத்திலே நான் எட்டு பகுதியாய் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த எட்டு பகுதியிலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி. எதற்காக கர்த்தரை அவர் துதியுங்கள் என்று சொன்னார் அப்படின்னா, அவர் அதிசயமான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். எப்படிப்பட்ட அதிசயங்களை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி நான் உங்களோடு சுருக்கமாய் சொல்லி ஜெபத்திலே வழிநடத்த விரும்புகிறேன். முதலாவது நீங்கள் வாசிக்கும் போது ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே இந்த ஆசிரியர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, கர்த்தர் நம்முடைய தேவைகளை நமக்கு உருவாக்கி தந்தார். ஆகவே என்ன செய்யுங்கள்? கர்த்தரை துதியுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் கடந்த ஒரு வருட காலம் நம்முடைய தேவைகளை என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்பதை அவர் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். அந்த தேவைகளை எல்லாவற்றையும் அதினதி நேரத்திலே அதினதி நாட்களிலே நமக்கு தந்து இன்று வரையிலும் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தி இருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், மனிதனை கர்த்தர் உருவாக்குவதற்கு முன்பாகவே மனிதனுக்கு தேவையான அத்தனை காரியத்தையும் என்ன செய்திருக்கிறார்? நம்முடைய ஆண்டவர் உருவாக்கி வைத்து விட்டு தான் மனிதனை உண்டாக்கினார். அதே போல ஐம்பத்தி ரெண்டு வாரமும் கர்த்தர் உங்களுடைய, உங்கள் குடும்பத்தினுடைய, பிள்ளைகளுடைய, நீங்கள் கேட்கிற அத்தனை பேருடைய தேவைகளை சந்தித்தபடியினால் நீங்களும் நானும் கர்த்தரை துதிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது பத்தாவது வசனத்திலிருந்து நீங்கள் பனிரெண்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது நல்ல கவனியுங்கள். இங்கு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையிலே வந்த நெருக்கங்களிலிருந்து கர்த்தர் நம்மை என்ன செய்தார்? நீங்களாக்கினார் என்று சொல்லி அதற்காக துதிக்க சொல்லுகிறார். நல்ல கவனமா கேளுங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல நெருக்கங்கள் வந்தது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் பதினான்காவது வசனமும் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தின் மத்தியிலே பல நெருக்கங்கள் வந்தது. அந்த நெருக்கங்களிலிருந்து நீங்க யாத்திராகமம் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனமும் நாற்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது எவ்வளவு நெருக்கம் இருந்ததோ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்தார்? அவர்களை நீங்களாக்கினார். அதற்காக கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இதை கேட்கிற நீங்களும் நானும் எத்தனையோ நெருக்கங்களுக்குள் அகப்பட்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமாய் வந்த நெருக்கங்களை கர்த்தர் நம்மை விட்டு நீக்கினார் பாருங்க. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்யணும். அடுத்து நாம் மூன்றாவது, நீங்கள் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது இங்கே வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையிலே இருந்த தடைகளை கர்த்தர் என்ன செய்தார்? உடைத்தார். அதற்காக என்ன செய்யுங்க? கர்த்தரை துதியுங்கள். எவ்வளவோ தடைகள் வந்தது, பொருளாதார தடைகள் வந்தது, சரீர ஆரோக்கியத்தில் நாம் பலவீனப்பட்ட நாட்கள் உண்டு, குடும்பத்திலே சந்தோஷத்தை இழந்த நாட்கள், சமாதானத்தை இழந்த நாட்கள், எத்தனையோ தடைகள் இந்த வருடத்திலே நமக்கு வந்தாலும் அத்தனை தடைகளையும் கர்த்தராகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் எல்லா தடைகளையும் உடைத்து நம்ம என்ன செய்திருக்கிறார்? இந்த வருடத்தை நிறைவு செய்கிற பாக்கியத்தை தந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் ஒரு தடையாயிருந்தது, யோர்தான் ஒரு தடையாயிருந்தது, எரிகோ ஒரு தடையாயிருந்தது. யோசித்து பாருங்க, அத்தனை தடைகளையும் தேவனாகிய கர்த்தர் உடைத்து அவர்கள் கானான் தேசத்துக்குள்ள என்ன செய்தார்கள்? பிரவேசித்தார்கள். அதனாலதான் தான் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் நானும் துதிக்க வேண்டிய அடுத்த கா அவசியம், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வந்த தடைகளை உடைத்து எறிந்தார். அல்லேலூயா. நான்காவதாக பதினாறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வனாந்தரம் என்பது வெறுமையான ஒரு இடம். அங்கே எந்த நன்மைகளையும் பார்க்க முடியாது. அந்த வெறுமையான இடத்திலும் கர்த்தர் அவர்களை என்ன செய்தார்? நடத்தினார். எத்தனையோ காரியங்கள் நம்மை வெறுமைப்படுத்தினது உண்டு, சோர்ந்து போக வைத்தது உண்டு, வனாந்தரமான வழியில நடந்தது உண்டு, கஷ்டத்துல நடந்தது உண்டு, ஒன்றுமில்லாத நேரத்தில் நாம் வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் கண்ணோக்கி பார்த்தபடியினால் நம்முடைய வெறுமையிலும் இந்த முன் இந்த வருஷத்தை நமக்கு ஆசீர்வாதமாய் கடத்தி வர கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி. ஐந்தாவதாக எதற்காக கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும் என்றால், பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பல எதிர்ப்புகள் அங்கே வர ஆரம்பித்தது. மனிதனுடைய நெருக்கங்கள், மனிதனுடைய எதிர்ப்பு எதிர்ப்புகள் வர ஆரம்பித்தது. அந்த எல்லா எதிர்ப்புகளையும் கர்த்தர் என்ன செய்தார்? அவர்களுக்கு முன்பாக வந்த அத்தனை எதிர்ப்புகளையும் முறியடித்து போட்டார். ஆகவேதான் இந்த வசனம் சொல்லுகிறபடி, உங்கள் எதிர்ப்பு உங்களை எதிர்க்கிறவர்களை கர்த்தர் முறியடித்து போட்டபடியினால் கர்த்தர் என்ன செய்யுங்கள்? துதியுங்கள். ஆறாவதாக இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். தாழ்வு என்று சொல்லும் பொழுது எப்பொழுதெல்லாம் நாம் முழங்கால் படியிட்டு, எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் ஜெபித்தோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த வருஷத்தினுடைய கடைசி நாள் வர கடைசி வாரம் வரையிலும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார் என்றால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்தபடியினால் இந்த வேதத்தை எழுதின ஆசிரியர் சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி. அடுத்து ஏழாவதாக நம்ம பார்க்கும் பொழுது இருபத்தி நான்காவது வசனம், நம்முடைய சத்துருக்களின் கையினின்று நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். நிச்சயமாகவே சத்துருவாகிய பிசாசு எத்தனையோ விதத்துல நம்மை நெருக்கின பொழுதும், எவ்வளவோ கஷ்டத்தை கொண்டு நம்முடைய ஜீவனை கசப்பாக்கின பொழுதும், ஆண்டவர் அவனுடைய கைக்கு என்ன செய்யல, நம்மை ஒப்பு கொடுக்காதபடிக்கு இந்த வருடத்தின் கடைசி வாரம் வரையிலும் கர்த்தர் சத்துருடைய கைக்கு நம்மை என்ன செய்திருக்கிறார்? விடுதலையாக்கி இருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்யணும்? கர்த்தரை துதிக்கணும். கடைசியாக இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறபடி, மாம்ச தேகமுள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்க, நம்முடைய வீட்டில் இருக்கிற கணவன், மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் இருக்கிற கால்நடைகள், நம்மை சார்ந்திருக்கிற அத்தனை காரியங்கள் அத்தனை பேருக்கும் கர்த்தர் உச்சிதமான கோதுமையை தந்து உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக்கி கண்மலையின் தேனினாலே நம்ம என்ன செய்திருக்கிறார்? திருப்தியாய் நடத்தி இருக்கிறார். ஆகவேதான் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை துதியுங்கள், அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். இன்றைக்கு யோசித்து பார்க்கணும், இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரத்தில் நிற்கிற நீங்களும் நானும் ஒரு தீர்மானத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும். அடுத்த வருடத்தை நாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு ஆண்டவரை துதிக்கிற ஒரு நேரம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நேரம். ஏன் தெரியுமா? அவர் அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறார்? செய்திருக்கிறார். அதிசயங்களை செய்திருக்கிற தேவன் இனி வர இருக்கிற வருஷத்திலும் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். எப்படிப்பட்ட அதிசயங்களை செய்திருக்கிறார்? ஒன்று, நம்முடைய தேவைகளை நமக்கு உருவாக்கி தந்தது மிகப்பெரிய அதிசயம். ரெண்டு, நமக்கு வந்த நெருக்கங்களிலிருந்து நம்ம என்ன செய்திருக்கிறார்? நீங்களாக்கி இருக்கிறார். இதுவே மிகப்பெரிய அதிசயம். மூன்றாவது, நமக்கு முன்பாயிருந்த தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? உடைத்திருக்கிறார். அதுவே ஆண்டவர் நமக்கு செய்த மிகப்பெரிய அதிசயம். நான்காவது, வெறுமையான சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். எந்த இடத்திலும் நாம் தாழ்ச்சி அடைந்து போகாதபடி நடத்தினார் அல்லவா? அது எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா? ஐந்தாவது, நமக்கு எதிராக வந்த மனிதர்களை எல்லாம் கர்த்தர் முறியடித்து இன்றைக்கும் நான் நிற்கிற அனுபவத்தை கர்த்தர் தந்திருக்கிறார் என்றால் அவர் அதிசயமாய் நம்முடைய வாழ்க்கையில கிருபை செய்திருக்கிறார். ஆறாவது, நாம் ஜெபித்த ஜெபம் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து இன்று வரையில் நம்முடைய ஜெபத்திற்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். ஏழாவதாக, சத்துருவுடைய கைக்கு என்ன செய்திருக்கிறார்? நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். கடைசியாக, இம்மட்டும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் போஷித்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன். அந்த ஆண்டவரை என்ன செய்யுங்க? இன்னும் அதிகமா துதியுங்க, இன்னும் அதிகமா நன்றி சொல்லுங்க. இந்த எட்டு காரியங்களை மனதில் வைத்து கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அதிசயமான கிருபைகளை தந்திருக்கிறார், என்னை அதிசயமாய் நடத்தியிருக்கிறார்னு சொல்லி ஒரு விசை நன்றி சொல்லி பாருங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தை கர்த்தர் இன்னும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் தருவார். எட்டு விதமாய் நடத்தின தேவன் மட்டுமல்ல, அவர் இன்னும் எத்தனை ஆயிரம் விதமாகவும் நம்ம என்ன செய்ய முடியும்? நடத்த முடியும். அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த தேவன் இதை பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலும் இந்த மட்டும் அதிசயங்களை செய்ததைப் போல இனி வருகிற நாட்களிலும் அதிசயங்களை செய்வார் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். நாம் யாவரும் கண்களை மூடி நாம் தேவ சமூகத்திலே ஜெபம் செய்வோம்.
கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை பொழுதிற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அதிசயங்களை செய்த தகப்பன் ஆண்டவரே, கடந்த ஆண்டவரே இந்த வருஷத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஜனவரி மாதம் முதல் இந்த டிசம்பர் மாதத்தின் கடைசி பரிசுத்த வாரம் வரையிலும் எங்களை அதிசயமாய் அற்புதமாய் ஆச்சரியமாய் நீர் நடத்தி வந்த உம்முடைய மகா பெரிய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. எட்டு விதமான அதிசயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே செய்ததற்காக எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரித்து செபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற இந்த காணொலியின் மூலமாய் ஆண்டவரை, இந்த தொலைக்காட்சியின் மூலமாய் பார்க்கிற யாவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து தயவாய் நீர் கிருபை கொடுக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனிமேலும் உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற யாவருக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் அதிசயமான நிகழ்வுகளையும் ஆண்டவராகிய கர்த்தர் கொடுத்த ஆசீர்வதியும். ஒவ்வொரு வீடுகளில் இருக்கிற ஆண்களை ஆசீர்வதியும், பெண்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே ஸ்தோத்திர. மருமக்களை ஆசீர்வதிக்கணும், பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். என் ஜனங்கள் கையிட்டு செய்கிற அத்தனை பணிசலங்களையும் ஆசீர்வதிக்கணும். ஆமேன் தகப்பனே. இந்த வருஷத்தின் ஆண்டவரை கடைசியை கண்ட நாங்கள் ஒரு புதிய வருஷத்தின் ஆரம்பத்தை கண்டு கொள்ளுகிற பாக்கியத்தையும், இந்த வருஷத்திலே பெற்றுக்கொள்ளாத நன்மைகளை வருகிற வருஷத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற கிருபைகளையும் இந்த ஜெபத்திலே பங்கு கொண்டு ஜெபிக்கிற அத்தனை பேருக்கும் கொடுப்பீராக. யோவான் பதினான்கு பதினான்கிலே நீர் கொடுத்திருக்கிற வாக்குறுதியின்படியாய் என் நாமத்திலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்ற உம்முடைய வார்த்தையின்படியாய் இந்த ஜெபத்திலே பங்கு கொண்டு ஜெபிக்கிற என்னென்ன ஜெப குறிப்புகளோடு எந்தெந்த தேவைகளை சொல்லி ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருடைய ஜெபங்களுக்கும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீர் பதிலை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி. இந்த சத்தம் கேட்கப்பட்ட அத்தனை இடத்திலும் கர்த்தருடைய நன்மையும் ஆசீர்வாதமும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அடியர்களை பயன்படுத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரம் முழுவதும் எங்களோடு நீர் தங்கியிருந்த எல்லா கிருபைகளுக்காக நன்றி. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், குறைகள் குற்றங்களை மன்னியும். தொடர்ந்து ஒரு புதிய வருஷத்தை ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ள எங்கள் மத்தியில் அதிசயமான கிருபைகளை செய்ய வேண்டும் என்று அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறேன். ஜெபம் கேளும் இரக்கமுள்ள பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் இன்றும் என்றும் இதை கவனிக்கிற அத்தனை பேரோடும் இதை பார்க்கிற யாவரோடும் குடும்பங்களோடும் பிள்ளைகளோடும் சதா காலமும் நிறைவாய் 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 தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.